இப்பொழுது நாம் சோழன் மாளிகை முனீஸ்வரர் கோயில் என்கின்ற முனியாண்டவர் கோயிலில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த முனியாண்டவர் கோயிலின் மையமாக இருக்கக்கூடியது மக்களின் ஆயுதமாக பத்தாம் நூற்றாண்டுகளிலே பயன்படுத்தப்பட்ட, சோழர்களால் பயன்படுத்தப்பட்ட, குறிப்பாக சோழர் அரண்மனை இருந்த பகுதி ஆதலினாலே இந்த பகுதியினை காத்து வந்த பெருமக்கள் கையாண்ட அந்த வேல் என்கின்ற ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தினுடைய அந்த முகப்பினை நீங்கள் முகப்பு இலையை கவனித்தால் அதனுடைய முனை பழுதுபட்டு சிதைந்து இருப்பதை நீங்கள் காணலாம். இத்தகைய சிதைவுபட்ட அந்த அந்த வேல் என்பது ஔவையாரால் புற புறநானூற்று செய்யுளிலே இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி என்கின்ற அந்த பாடலிலே குறிக்கப்படுகிறது. அந்த நுதி முனை சிதைந்து இருக்க இருப்பது என்பது அது எந்த அளவிற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனுடைய பழமை என்ன என்பதனை பற்றி ஔவையார் அந்த பாடலிலே சொல்லுகிறாள். அதற்கு சற்றும் குறையாத அளவிற்கு சோழர்களால் கையாளப்பட்ட பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த அந்த வடிவமைப்பு இந்த வேல்களிலே நீங்கள் காணலாம். இதனுடைய இந்த உருக்கு நிலை, இந்த கம்பியும் அதிலே இருக்கக்கூடிய அந்த இணைப்பாக இருக்கக்கூடிய இலை பகுதி இருக்கிறதல்லவா, அந்த இலை பகுதியும் அதான் தலைப்பு பகுதி முழுவதுமாக சிதைந்து இருக்கக்கூடியதை காணுங்கள். இதிலே பல்வேறு விதமான வகைப்பாடுகள் அந்த இலை உருவாக்கத்திலே இருப்பதையும் காணுங்கள். சில அப்படியே கூர்முனையாக, சில இலை வடிவிலே, சில ஒரு கூம்பு வடிவத்திலே அவைகள் வடிவாக்கம் பெற்றிருக்கக்கூடியது என்பது இதனுடைய கால பழமையை சொல்லுகிறது. மட்டுமல்ல, மிக திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர்கள் கையாண்ட வேல் எது, மெல்லிதான உடல் அல்லது வந்து சற்று வலிமை குறைந்தவர்கள் பயன்படுத்திய வேல் எது என்பதற்கெல்லாம் நீங்கள் இலக்கணமாக இங்கே நீங்கள் காணலாம். மையமாக இருக்கக்கூடிய அந்த பெருவேல் என்பது மிகப்பெரிய வீரன், உடல் அளவிலேயும் மிகப்பெரிய பருமனாக இருந்த ஒருவன் கையாண்ட ஒரு வேல். அதே போல இந்த வேலினுடைய இந்த காம்பு பகுதியிலே ஒரு கணு இருப்பதை நீங்கள் காணலாம். இது ஏற்கனவே இருந்த தொழில்நுட்பத்தை நமக்கு சுட்டுகிறது. அதாவது மூங்கில் என்பதனை அதனுடைய காம்பாக, வேல் கம்புகளுக்கு காம்பாக பயன்படுத்திய காலம் என்பது சங்க காலத்தை சார்ந்தது. அப்பொழுது காம்பு பகுதியெல்லாம் மூங்கில் கணுக்களை உடைய அந்த காம்புகளிலே செருகப் பெற்ற இரும்பு முனைகளை மட்டும் வேலாக இலையாக கொண்டது. ஆனால் அதுவே பிறகு உலோகம் இரும்பு அதிகமாக காணப்பட்டு அதனை உருவாக்கம் செய்து பயன்படுத்திய ஒரு கால நிலையிலே இந்த சோழர்களால் இத்தகைய வடிவிலே, ஆனாலும் பழமையை மறக்காமல் கணுவோடு படைக்கப்பட்டிருப்பது என்பது எக்காலத்திலேயும் முறியாத இலை. அந்த கை பிடி என்பது அது தேவைக்கு தகுந்தாற் போல மையத்திலே, இந்த ஜாவலின் த்ரோல மையத்துல பிடிப்பாங்களே அது போல மையப்பகுதியை பிடித்து எரியக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இது த்ரோ, இதை வந்து எரியக்கூடிய ஒரு ஈட்டி வந்து எரிதல்னு நம்ம சொல்றோமே, அந்த எரியக்கூடிய ஆற்றலுக்குரிய ஒரு பிடிமானமாக அந்த கணு அந்த வீரர்களால் கையாளப்பட்டது சோழர் காலத்திலே இருந்ததற்கு நமக்கு அந்த புறநானூற்று சான்றுகளை நாம் தேடி பார்க்கின்ற பொழுது அந்த வளமை நமக்கு புரிகிறது. அவற்றையெல்லாம் இந்த பகுதியிலே பல்வேறு பகுதிகளிலே சிதைந்து கிடந்த ஒரு நிலையினை நான் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னே கண்டு இருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் இங்கு அழிந்த கட்டடங்கள் எல்லாம் இருந்தன. அதனுடைய அந்த செங்கற்கள் எல்லாம் பிற்காலத்திலே இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அல்லது வெளியிலிருந்து வந்த மக்களால் அவைகள் எடுத்து செல்லப்பட்டு அவர்களுடைய கட்டுமானத்திற்கும் அல்லது பல்வேறு விதமான பயன்பாட்டிற்கும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்பொழுது இந்த அரண்மனை இருந்த பகுதி, அதனை சார்ந்த குடிப்படைகள் அல்லது படை வீரர்கள் தங்கியிருந்த பகுதியெல்லாம் வாழை தோட்டங்களாகவும் தென்ன தென்னந்தோப்புகளாகவும் விவசாய நிலங்களாக இன்றைக்கு மாறி உருமாறி இன்றைக்கு நம்முடைய காட்சிக்கு இலக்காகி கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் பழமை. ஆனால் இந்த மரம் ஒன்றே அதனுடைய பழமையை காட்டுகிறது. இந்த மரத்தினுடைய பழமை என்பது சர்வசாதாரணமாக ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு உரியது. இதனுடைய இந்த போரை என்று சொல்லக்கூடிய பழுது பகுதி இருக்கிறது அல்லவா, அதனை நீங்கள் கண்டாலே போதுமானது. இந்த மரத்தினுடைய ஒரு விழுது கீழே விழுந்து அது ஒரு தனி மரமாக முளைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையினை நீங்கள் இரண்டு நிலைகளிலே இங்கே பார்க்கிறீர்கள். இந்த பகுதியிலே இருந்ததெல்லாம் பிற்காலத்திலே அழிந்து போயிருக்கிறது. இந்த விழுது கீழே விழுந்து அது மரமாக தோற்றம் பெறுவதற்கே ஒரு நூறு ஆண்டுகள் என்பது சர்வசாதாரணமாக தாவரவியலிலே வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இந்த மரத்தினுடைய ஒரு வயது என்பது குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் நாம் உறுதியாக சொல்ல முடிய ஒரு நிலையிலேதான் ஆங்காங்கே சிதறி கிடந்த இந்த வேல்களை எல்லாம் எனக்கு உதவியாளராக இருந்த என்னுடைய அருமை நண்பர், இந்த பகுதியிலே வாழ்ந்த ஒரு அரசியல் செல்வாக்கு மிகுந்த செல்வராக இருந்த சி ராஜேந்திரன் என்கின்ற அந்த திருமகனை கொண்டு சிதறி கிடக்கக்கூடிய இந்த உடைந்து போன வேல்களை எல்லாம் ஒரு இடத்திலே நாம் பதிவு செய்து வைத்தால் எதிர்காலத்தில் இது பயன்படும் தம்பி என்று நான் சொன்னதற்கு இணங்க அவர்களும் இந்த ஊரார்களும் இணைந்து இந்த பகுதியிலே இந்த முனியப்பன் கோயில் என்று வணங்கக்கூடிய வழிபட்டு வந்த இந்த இடத்திலே, புனிதமான ஒரு இடத்திலே அவர்கள் இந்த மேடையை கட்டி அதிலே இதனை நாட்டுவித்து இதனுடைய இந்த இருப்பை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு வழிபாட்டிலே இருக்கிறது முனீஸ்வரனுடைய இருக்கையாக என்பதனை இந்த நேரத்தில் நான் பதிவீடு செய்கிறேன். அடுத்தது இந்த கைப்பிடியினுடைய பருமனை பாருங்கள். ஆட்களுக்கு தகுந்தாற் போல, வீரர்களுக்கு தகுந்தாற் போல, அவர்களுடைய கைப்பிடிக்கு தகுந்தாற் போல, அவர்கள் பயன்பாட்டிற்கு தகுந்தாற் போல உயரமும் அதனுடைய தடிமனும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மேலே இருக்கக்கூடிய அந்த இலை கூர் நுதி வேல் என்று சொல்லுகிறானே சங்க இலக்கியத்திலே, அந்த கூர் நுனை வேல் அல்லது நுதி வேல் என்பது பல்வேறு வகையிலே வடிவாக்கம் பெற்றிருக்கக்கூடியதிலே மிக மிக மெல்லிதாக, அந்த இலை பகுதி மெல்லியதாக, அகலம் அதிகமாக இல்லாத ஒன்றும் இருக்கிறது. மிக அகலமாக இருக்கக்கூடிய ஒரு அரச இலை போலவே இருக்கக்கூடிய ஒன்றையும் காணுகிறோம். அதே போல நீள் செவ்வகமாக, ஆனால் ஓரக்கால்களிலே சற்று வளைவோடு கூடிய சில அந்த பிதுக்கங்களை கொண்டதாகவும் இந்த வேல்கள் இருப்பது என்பது ரொம்ப பாராட்டத்தக்க அல்லது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக நாம் கொள்ள வேண்டும். இந்த வேலிலேயே அந்த இலைப்பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முண்டு, அந்த கணு பகுதி என்பது அந்த வேலினுடைய சிதைவுபடாத ஒரு உறுதித்தன்மையை அந்த வார்ப்பு நிலையிலேயே தமிழர்கள் இந்த பகுதியிலே அன்றைக்கு கொண்டிருந்ததை நாம் உறுதியாக்கம் செய்ய முடியும். எனவே இங்கே இருக்கக்கூடிய அந்த வேல் இலைப்பகுதியினுடைய அடிப்பகுதியையும் நாம் காண வேண்டும், இடைப்பகுதியையும் காண வேண்டும். அதே போன்ற அந்த குண்டு குண்டு போல இருக்கக்கூடிய அந்த பிடிப்பு, அந்த கணு பகுதி என்பது மிக மிக உற்று நோக்கத்தக்க ஒரு தொழில்நுட்பமாக இந்த வேல் படை தயாரிப்பு என்பதிலே சோழர் காலத்திலே இருந்தது என்பதற்கு நான் உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சான்றாக விளங்குகிறது. இந்த வேல்களிலே மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு வேலாக இருப்பது அந்த மையத்திலே இருக்கக்கூடிய வேலுக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த வேல் சற்று வினோதமாக இருக்கிறது. அதனுடைய வடிவமைப்பு பாருங்கள். கீழே அந்த இலைப்பகுதியினுடைய கீழ்ப்புறம் இரண்டு அரை வடிவ ஒரு வடிவாக்கத்தை பெற்றிருக்கிறது. இது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு தொழில்நுட்பம் என்று நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் சில வேல்கள் அது போன்ற கணுப்பகுதிகள் இல்லாமலும் அவைகள் உருவாக்கம் பெற்றிருக்கின என்று இருக்கலாமோ என்று கருதக்கூடிய நிலையிலேந்தோ இதோ இங்கே இருக்கக்கூடிய இந்த வேல் இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மை அவைகள் கணுப்பகுதியை கொண்டதாகவே இருக்கிறது. இந்த கணுப்பகுதிகளிலேயும் அளவீட்டுக்கு தகுந்தாற் போல அந்த கணுவை எவ்வளவு இடைவெளியிலே இலைப்பகுதியிலிருந்து அமைப்பது என்ற ஒரு தொழில்நுட்பமும் இதிலே கையாளப்பட்டிருப்பது என்பது உற்று நோக்கத்தக்க ஒரு பெரிய தொழில் படைப்பு. ஏனென்றால் ஒரு வேலை அல்லது ஒரு ஆயுதத்தை உருவாக்குகின்ற பொழுதே அதனுடைய பயன்பாடு, பயன்படுத்தக்கூடியவன், அவர்களுடைய திறப்பாடு, இந்த மூன்றையும் அளவீடு செய்த நிலையிலே அந்த இரும்பின் உருக்கினை அவர்கள் உருவாக்கம் செய்வதற்கு, மோல்டு செய்வதற்கு பயன் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த தொழில்நுட்ப அடிப்படையிலேயும் இந்த இரும்பு என்பதனை நாம் காண வேண்டும். இந்த இரும்பு பெரும்பாலும் எப்படி இருக்கிறது என்றால், தேன் இரும்பு என்று நாம் சொல்லுகிறோமே, அதைவிட சற்று உறுதி வாய்ந்த வூட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். அந்த வூட்ஸ் என்கின்ற இந்த இரும்பின் தகுதிப்பாடுகள் இந்த இரும்பு உருவாக்கத்திலே இருப்பது இதனுடைய கால பழமையை காட்டுகிறது. நான் ஒரு புத்தாம் பொதுவாகத்தான் பத்தாம் நூற்றாண்டு என்று சொல்லுகிறேனே ஒழிய இதனுடைய காலம் இன்னும் எட்டாம் நூற்றாண்டாகவோ ஒன்பதாம் நூற்றாண்டாகவோ கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஆழ்புலமாக இதனுடைய அந்த சாம்பிள் ஸ்டடி என்று சொல்லுகிறார்களே, அதனை எடுத்து நாம் ஆய்வு செய்தால் உறுதியாக அதனை உறுதியாக்கம் செய்ய முடியும் என்பது என்னுடைய துணிவு. எனவே இது ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னமாக விளங்குகிறது. மேலும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய சோழர் கால ஆயுதங்கள் அதிலே வேற்படை என்பதனை Thanjavur தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் ஹெரிட்டேஜ் இன்ஸ்பயர்டு அமைப்பின் சார்பிலேயும் நாங்கள் உறுதி செய்வதிலே பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். இந்த நாளின் அளவீடு என்பது புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற ஆண்டினை நோக்கிய முப்பதாம் நாள், டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பதாம் நாள் சனிக்கிழமை முற்பகலிலே இந்த காட்சி பதிவாக்கம் பெறுகிறது. நன்றி. என் உடனாக என்னுடைய அருமை தோழர்கள் திருமிகு ரமேஷ் அவர், வங்கிபுரம் ரமேஷ் அவர்கள், திரு செந்தில் அவர்கள் என்னோடு இப்பொழுது பயணித்து வந்தார்கள். மிகவும் நாங்கள் விசாரித்து கொண்டு இந்த இடத்திற்கு வந்து சேர வேண்டிய ஒரு நிலையிலே இன்றைக்கு இந்த நகரிய விரிவாக்கம், சாலைகள் விரிவாக்கம் போன்றவையினால் சற்று குழப்பமடைந்த நிலையிலே விசாரித்து வரக்கூடிய ஒரு சூழலிலே இந்த பகுதி அமைந்திருக்கிறது. ஆனால் மிக மிக நெருங்கிய ஒரு அமைப்பிலே இருக்கக்கூடியது இந்த சோழன் மாளிகை பகுதியிலே ஓடி வரக்கூடிய நெடுஞ்சாலை ஹைவே.
அந்த பைபாஸ் சாலை என்று சொல்லுகிறார்களே, அது அங்கே வந்து இடத்தை கேட்டறிந்து கொண்டு முனியாண்டவர் கோயில் அல்லது முனி முனீஸ்வரர் கோயில் எங்கே இருக்கிறது, சோழன் மாளிகை கோயில் என்று கேட்டால் வரலாம். அருகாமையிலே மங்கள விலாஸ் என்கின்ற ஒரு திருமண மாளிகை கூட இப்பொழுது அருகாமையிலே இருக்கிறது. அதனை விசாரித்தால் கூட அது ஒரு ஒரு லேண்ட்மார்க் போல உங்களுக்கு உதவி செய்ய கூடும். மிக்க நன்றி. வருகை தருக. வந்து நம்முடைய சோழர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களை கண்டு அந்த நினைவுகளை கொண்டு மகிழ்ந்து செல்லுமாறு பணிவோடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.